வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக மூணு பெரிய வெங்காயம் பொடியாக சாப் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு மூணு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே எண்ணெயில் மீடியமான ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம பொட்டுக்கடலை தக்காளி அரைச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிக்சியை அலம்பிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கினதும் ஒரு அஞ்சு முட்டை வேக விட்டு நல்லா ஒரு நாலஞ்சு சைடு பார்த்திங்கன்னா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். முட்டையை சேர்த்த வீடியோ கட் ஆயிருச்சு. இப்போ இதில் மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலா வந்து அந்த முட்டையில் படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டுட்டு அப்படியே சிம்மில் விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. நமக்கு அருமையான ஒரு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், சாதத்தில் கூட பரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.